ஹாய் வணக்கம். இது Day seven chutney. உடச்சக்கல்லில் நல்லா காரசாரமாக வெங்காயம் தக்காளிலாம் வச்சு அரைக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு பண்ணியிருக்கேன். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள் பார்த்தலாம். நான் அரை கப்பு உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். உப்பு, பெருங்காயத்தூள், வெங்காயம் வந்து இந்த சைஸில் மூணு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு, பத்து பூண்டு பல், காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் நாலு எடுத்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒன்று தாளிக்கிறதுக்கு ஒன்று வதக்கிறதுக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. பூண்டு உரித்து வச்சாச்சு. கடாயில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகா போட்டுடலாம். இது ரெண்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் உரித்து வச்ச பூண்டு பத்து பல் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது இது மூணும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். தக்காளியை கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். மூடி போட்டு வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருந்த உடச்சக்கல்ல உப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விடணும். அப்போ தான் அந்த உடச்சக்கல்லையோடைய பச்சை வாசனை வராது. இதோடு சேரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தால் நல்லா டேஸ்டியான உடச்சக்கல்ல கார சட்னி ரெடி ஆகிடும். இதுக்கு ஆஸ் யூஷுவல் ஒரு தாளிப்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு கலந்து விட்டால் நல்ல டேஸ்டியான சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.